பாருங்கள், நம்ம வெண்டைக்காய் தோட்டத்தில் இருக்கோங்க. இங்கே பாருங்கள், குட்டியாக, ரொம்ப ரொம்ப குட்டியாக ஒரே ஒரு வெண்டைக்காய் அதில் வச்சுருக்கு மொக்கு. தண்ணி பத்தலை. ஸோ பாருங்கள், இது எல்லாமே வெண்டைக்காய் செடி பூ வச்சுருக்கு பாருங்கள், எல்லாம் பூ வச்சுருக்கு. பாருங்கள், இதோ பாருங்கள், இங்கே ஒரு மொக்கு வச்சுருக்கு. போதுங்க, ஒரு 5-6 வெண்டைக்காய் செடி இருந்தால் போதும். இதை பாருங்கள், இதில் கூட ஒரே ஒரு மொக்கு வச்சுருக்கு. பாருங்கள், இங்கே ஒரு மொக்கு. இது வந்து நாட்டு வெண்டைக்காய், இது நாட்டு வெண்டைக்காய். பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வெண்டைக்காய். 2 பாத்தி அளவுக்கு நம்ம செடி வச்சுருக்கோம். ஸோ இதில் பாருங்கள், இதை பாருங்கள், இதில் ஒரு குட்டியாக இருக்குது மொக்கு. இதை பாருங்கள், இது நாளைக்கு பொறிக்கலாம். இதோ அடியில் இங்கே ஒரு குட்டியாக இருக்குது. ஸோ அந்த வெண்டைக்காலம் இருக்கு பாருங்கள், இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது, இதில் ஒரு மொக்கு.